இசை சொன்னதை வச்சு அயிலுக்கிட்டேயும் சிவாக்கிட்டேயும் வந்துட்டு இந்த மாதிரி கோயில் பக்கமாக போயிருப்பாங்கன்னு தோணுதுன்னு ஒன்று. அப்புறமா அந்த செக் போஸ்ட்டே தாண்டல அந்த காருன்னு சொன்ன உடனே அப்போ கண்டிப்பாக இந்த பக்கம் தான் போயிருப்பாங்க. அங்கே ஒரு குடோன் இருக்குன்னு சொன்னோன்னே அந்த குடோனில் போய் செக் பண்ணுறாங்க. அங்கே பார்த்தா அங்கே தான் தமிழை வச்சுருக்காங்க. போயிட்டு அயலியும் சிவாவும் ஃபைட் பண்ணி தமிழை வந்துட்டு இது பண்ணுறாங்க. தமிழுக்கு அதில் அடிபட்டுது இது பண்ணி கூட்டிகிட்டு வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கல்யாணம் நடக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிடுறாங்க. கரெக்டாக தாலி கட்ட போகிற நேரத்தில் தமிழ் வந்துடுறாங்க. இங்கே அவங்க அம்மாலாம் அழுதுட்ருக்காங்க, என்னாச்சும் தெரியல தமிழ், இந்த கல்யாணம் நடக்கலைன்னா கூட பரவாயில்ல, சிபிக்கு யார் கூட நடந்தாலும் பரவாயில்ல, என் பொண்ணு நல்லபடியாக வரணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்துட்டு இவங்க வந்து நிற்கிறாங்க. அப்பாடா தமிழ் வந்துட்டான்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் ஜானும்மா இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, இவங்க சரியான ஃப்ராடுங்க, இவங்க வந்து பணத்துக்காக தான் சிபி சாரை கல்யாணம் பண்ணிக்க பார்க்குறாங்க, அது மட்டும் இல்லாமல் அது தெரிஞ்சிட்டனால தான் என்னை அடித்து இது பண்ண பார்த்தாங்க, நான் எப்படியோ தப்பிச்சிட்டேன், இவங்கள வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறமா வந்துட்டு இவ பொய் சொல்கிறா அப்படின்ட்டு சம்யுக்தா அவங்க அண்ணெல்லாம் வந்துட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உடனே வந்துட்டு தமிழ் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டா அத்தை, பார்த்தீங்கல்ல தமிழ் சொன்னது கரெக்டாக, இந்த கல்யாணத்தை நிறுத்துங்கன்ட்டு ஒரு பக்கம் கணேஷ் நல்லா சொல்லிட்டு இருக்கிறாரு. ஜானுக்கு ஒன்றுமே புரியல. அப்புறம் நடந்த விஷயத்த விவரமாக சொல்கிறாங்க. சிபி வந்து ஷாக் ஆகி போயிருக்கிறாரு. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.